அனைவருக்கும் இனிய வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு வரோம். அதில் பதினொன்றாவதாக குங்கிலிய கலய நாயனார், இவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். குங்கிலிய கலய நாயனார் பார்த்தோம் அப்படின்னா சோழ நாட்டில் உள்ள திருக்கடவூர் அப்படிங்கிற ஊரில் வேதியர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய பெயர் வந்து கலயனார். சிவபக்தியில் சிறந்து நிற்கிறாரு. திருக்கோயிலில் குங்குலியம் அப்படிங்கிற வாசனை பொருளால் தூபமிட்டு என்ன பண்ணுறாரு, அருந்தொண்டாட்டி வந்தார். அதனால மக்கள் எல்லாரும் இவரை அன்போட வந்து என்ன குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு அழைக்கிறாங்க. நாயனாருடைய பெருமையை உலகறிய செய்யணும் அப்படின்னு சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அதனால என்ன பண்றாரு அப்படின்னா நாயனாருடைய செல்வங்கள் எல்லாம் ஒரு சிறிது சிறிதாக கரைய ஆரம்பிக்குது. செல்வம் குறைந்த போதிலும் அவர் மன வேதனைப்படலை. அதற்கு பதிலாக நிலங்களை எல்லாம் விற்று குங்குலிய தூபமிடக்கூடிய அந்த தொண்டினை செய்து வர்றார். இப்போ வறுமையினுடைய கோர பிணி கோர பிணி வந்து இவருடைய குடும்பத்தை வாட்டுச்சு. அப்போ உணவுக்கே வந்து திண்டாட்டமாக மாறியது. இதை கண்ட கலையனாருடைய மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை கலட்டி தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு விற்று விட்டு வாருங்கள், விற்று விட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு கொஞ்சம் நெல் வாங்கிட்டு வாங்க, சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புகிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, திருமாங்கல்யத்தோட போகிறார் வீதியில். வீதியில் போகும்போது எதிர் திசையிலேருந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான், குங்குலியம் விற்றுக்கிட்டு வர்றான். இதை பார்த்த இவருக்கு இவருடைய பசியும் மறந்து போச்சு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பசியும் மறந்து போச்சு. என்ன பண்ணுறாரு, நேராக குங்குலியம் விற்கிறவன்ட்ட போய் அந்த மாங்கல்யத்தை கொடுத்து அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாரு, குங்குலியத்தை வாங்கிக்கிட்டு சிவபெருமான் கோயிலை நோக்கி போகிறார். போய் என்ன பண்ணுறாரு, அந்த குங்குலிய தூ தூபமிட்டு இறைவனை மனதார வணங்குறார், மகிழ்ச்சி அடைகிறாரு. அன்றிரவு அங்கேயே தூங்கிட்டார். இப்போ இந்த அம்மாவும் தன்னுடைய கணவர் வந்து நெல் வாங்கிட்டு வருவார் நெல் வாங்கிட்டு வருவாருன்னு பசியோட காத்திருக்காங்க. ஆனால் அவர் வந்த பாடு இல்லை. பசியினுடைய பசி பசியால் அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தூங்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மா இறைவனுடைய அருளால், சிவபெருமானுடைய அருளால் அவருடைய வீடு முழுவதும் செல்வம் பொண்ணும் மணியும் என்ன பண்ணுச்சு, நிரம்பி கிடந்தது. இப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கலையனாருடைய மனைவியுடைய கனவுல போய் உன் வீடு முழுவதும் பொண்ணும் மணியும் நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த அம்மாவும் கண்ணை விழித்து பார்க்குறாங்க, பொண்ணும் மணியும் நிரம்பி இருக்கு. உடனே அந்த அம்மா வீடு முழுவதும் இப்படி செல்வம் கொட்டி கிடக்கிறத பார்த்தோன்னா மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்போ கோயிலில் உறங்கி கொண்டிருந்த அந்த கலையனாருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி வீடு முழுவதும் பொண்ணும் மணியும் நிரம்பி இருக்கு, அதை வைத்து கொண்டு நீ வந்து அடியவர்களுக்கு அமுது படைக்கக்கூடிய தொண்டினையும், அடுத்து என்னது குங்குளியம் குங்குளியம் வாங்கி இறைவனுக்கு தூபமிடக்கூடிய தொண்டினையும் சிறப்பாக செய்யின்னு சொல்லிட்டு கனவு இறைவன் என்ன பண்ணிட்டாரு, மறைந்து விட்டார். இப்போ இவர் கோயிலேருந்து வர்றாரு. வந்து வீடு முழுவதும் இருக்கிறத பார்த்துட்டு மகிழ்ச்சி அடைந்தார். மகிழ்ச்சி அடைந்ததோட மட்டும் இல்லாமல் என்ன பண்றாரு, இறைவனுக்கு அமுது படைக்கக்கூடிய தொண்டினையும் தூப தொண்டினையும் குங்குளிய தூப தொண்டினையும் சிறப்பாக செஞ்சு வர்றாரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஊர்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்துல உள்ள சிவலிங்கம் என்ன பண்ணுச்சு, சாய்ந்து இருந்துச்சு. நிறைய பேர் வர்றாங்க, அந்த சிவலிங்கத்தை நிமித்த முயற்சி செய்கிறாங்க, ஆனால் முடியலை, சிவலிங்கம் நிமிரவே இல்லை. இந்த செய்தி வந்து மன்னருடைய காதுக்கு கேட்டுச்சு.
கிடைச்சது. இப்போ மன்னர் என்ன பண்ணுறாரு, யானையை கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு, கயிற்றை கட்டி இழுத்தார். ஆனாலும் சிவலிங்கம் நிமிரவில்லை. மன்னருக்கு வேதனை வாட்டியது. இப்போ மன்னருடைய வருத்தத்தை கேள்விப்பட்ட இந்த குங்கிலிய கலய நாயனார் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த ஊருக்கு வர்றார். எந்த ஒரு திருப்பனந்தாள் அங்கே வந்துட்டார். சிவலிங்கத்துடைய கழுத்தில் உள்ள கயிற்றின் மறுமுனையை தன்னுடைய கழுத்தில் கட்டி இழுக்கிறாரு. மறுகணமே என்ன பண்ணுச்சு அப்படின்னா சிவலிங்கம் நிமிர்ந்தது. மன்னனா மன்னனும் என்ன பண்ணுறாரு, கலையனாரை வணங்குறாரு. கலையனாருடைய பெருமையை வந்து ஊரறிய பறைசாற்றுறாரு. திருப்பனந்தாள் விட்டு திருக்கடவூர் போயிட்டார். போயிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தொண்டனை செஞ்சு வர்றார். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருக்கடவூர் திருக்கடவூர் வர்றாங்க. அவங்கள வணங்கி அவங்களுக்கு அமுது படைக்கிறாரு. அந்த இரண்டு பெரியோர்களும் நாயனாரை வாழ்த்துனாங்க. இவ்வாறு தமது தொண்டை தவறாது செய்து வந்த அந்த ச குங்கிலிய கலய நாயனார் வந்து சிவபதம் சென்றடைந்தார். இதுதான் குங்கிலிய கலய நாயனார் நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு. இதுவரைக்கும் நம்முடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.